ஆ புடி புடி. ஆ வெரி குட். வைக்கக்கூடாது, நீங்களா பிடிக்கணும், கேட்ச் பண்ணணும். ஆ அடுத்த ஆ கண்ணுக்கிட்ட வை. ஆ நீ புடி, எந்த மீன்? ஆ ஆ தூக்கு தூக்கு. ஆ என்ன எழுத்து? ஓனா. ஆ வினி வினி கேட்ச் பண்ணு. வாவ், வினி என்ன மீன் பிடிச்சிருச்சு? சூப்பர். அனுஷ்டி எந்த மீனை கேட்ச் பண்ண போகுது? ஆ புடி புடிங்க. ஆய் சூப்பர் சூப்பர். ஆ ஆ கேட்ச் பண்ணுப்பா, கேட்ச் பண்ணு. எந்த மீனை கேட்ச் பண்ணுற? ம் வாலண்டினா இடத்துல உட்காரம்மா. சீக்கிரம் கேட்ச் பண்ணு மீனை. புடி, ஏதாச்சும் ஒரு மீனை புடி. ஆ சூப்பர். சர்வேஸ் எந்த மீன் கேட்ச் பண்ணுற? வாவ், கிளாப் பண்ணுங்க. சர்வேஸ் வேகமாக பிடிச்சிட்டான்டா. ஜோஸ்வா என்ன மீன் கேட்ச் பண்ண போகிறான்? Wow super. என்ன மீன் அது? ஓ வெரி குட். லிவின் எந்த மீன் கேட்ச் பண்ண போற? நீனும் ஓவா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். லிவின் பிடிச்சிட்டான் பாரு. எந்த மீன் பிடிக்க போறீங்க? வா, வெரி கிளவர் பாய். ஆ சூப்பர். கேட்ச் பண்ணுமா. எந்த மீன் கேட்ச் பண்ண போற? அப்படி பிடிக்க கூடாது, ஸ்ட்ரைட்டாக நின்னே பிடி. ஆ நல்ல முடி. ஆ அவங்களாம் எப்படி பிடிச்சாங்க? Wow super. ஆ அடுத்தது யார் பிடிக்க போகிறது? தரணி பிரியா பிடிங்க.
Clever girls இவங்களாம். வெரி குட், கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. பிடிச்சிட்டு பாரு. நான் எந்த மீன் கேட்ச் பண்ண போற? Wow, super. ஆ, அடுத்தது பியோனாவா? எந்த மீன் கேட்ச் பண்ண போற? ஆ, தூக்கு. Very good, very good. வாலண்டினா எந்த மீன் கேட்ச் பண்ண போகுது? வாலண்டினா, வாலண்டினா பிடிங்க. ஆ, சூப்பர். வாலண்டினா கேட்ச் பண்ணிட்டு. வாவ். ஃபிஷ். ஆ, கேட்ச் பண்ணு, தூக்கு. ஆ, தூக்குங்க. Very good, very good.